இறைமக்களே, பெற்றோர்களே, மாற்றுத்திறனாளி மாணவர்களை மாற்றும் திறனாளிகளாக மாற்ற நாகை மாவட்டம் வேலை நகரில் புனித ஆரோக்கிய அன்னையின் திருத்தலத்திற்கு கீழ் இயங்கும் கிறிஸ்துராஜா செவிப்புலன் குறையுடையோர் சிறப்பு உயர்நிலைப் பள்ளியும், கைகால் முடியாதவர்கள், காது கேளாதவர்கள், வாய் பேச இயலாதவர்கள், மன வளர்ச்சி குன்றியவர்கள், நரம்பியல் கோளாறு உடையவர்கள் அனைவருக்கும் கிறிஸ்துராஜா சிறப்பு மேல்நிலைப் பள்ளியும், கிறிஸ்துராஜா 14 வயதிற்கு மேற்பட்ட அறிவாற்றல் இடர்பாடு உடைய சிறப்பு தொழிற்பயிற்சி இல்லமும் எம் தஞ்சை ஆயர் மேதகு டாக்டர் டி சகாயராஜ் ஆண்டகை அவர்களால் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மூன்று பள்ளிகளுக்கும் தாளாளர் தந்தையாக பேரருள் தந்தை சி இருதயராஜ் அடிகளார் அவர்கள் மிகவும் சிறப்பாக வழிநடத்தி வருகிறார்கள்.
ஏடுகள் பல புரட்டினால் ஏற்றம் கொடுக்கும் மனித வாழ்க்கை என்பதை உணர்ந்து தரம் உயர்த்தும் கல்வியை தரமாய் கொடுத்திட, காது கேளாதோரும் கருத்தாய் கற்றிட, வாய் பேசாதோரின் வாழ்க்கையை உயர்த்திட எம் கிறிஸ்துராஜா செவிப்புலன் குறைவுடையோர் சிறப்பு உயர்நிலை பள்ளி சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இதன் சிறப்பு என்னவெனில், பேசாத மாணவரும் பேச்சை பெற்றிட பேச்சு பயிற்சியானது அதற்குரிய கருவிகளை கொண்டு அனுதினமும் சிறப்பு ஆசிரியர்களால் சிறப்பாக கற்றுத்தரப்படுகின்றது. புதுமையாய் கல்வியை புகுத்திட ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்புகள் மூலம் கல்வி கற்றுத்தரப்படுகின்றது. பட்டங்கள் பெற்று பாறை ஆள்வதை விட கைத்தொழில் கற்று கவலை மறந்து வாழலாம் என்பதற்கிணங்க மாணவர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு கைத்தொழிலும் கற்றுத்தரப்படுகின்றது. எவனையும் வெற்று காகிதம் என்று எண்ணாதே, அவனும் ஒரு நாள் பட்டமாய் பறப்பான் என்பதற்கிணங்க மாணவர்களிடம் உள்ள தனி திறமையை கண்டறிந்து அவர்களை விளையாட்டுகளிலும் ஓவியங்களிலும் பயிற்சி அளித்து மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் பதக்கங்களும் கேடயமும் சான்றிதழ்களும் பெற்று வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் குழந்தைகளும் பயன்பெற வேண்டுமா? உங்கள் குழந்தைகளை எங்களிடம் தாருங்கள். சிறப்பு குழந்தைகளை சிறப்பான குழந்தைகளாக மாற்றித் தருகின்றோம். நன்றி.